ஏன் என்னுடைய வாழ்வு கனி நிறைந்த வாழ்வாக இருக்கல? நம்முடைய வாழ்க்கை கனி நிறைந்த வாழ்வாக இருப்பதற்கு, கனியுள்ள வாழ்வாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எங்கே தவறு இருக்கிறது? வேதம் சொல்லுகிறதே, ஆவியின் கனி இதெல்லாம் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறதே. அப்ப இந்த சுவைகள் எல்லாம் என்னிடத்தில் வெளிப்படாததன் காரணம் என்ன? எங்கே தவறு இருக்கிறது? அந்த எடுத்த தீர்மானத்திலே தவறு இருக்கா? அல்லது என்னுடைய ஜெப வாழ்விலே தவறு இருக்கா? அல்லது வேத வாசிப்பிலே தவறு இருக்கிறதா? நான் ஆலயத்திற்கு வருகிறேனே, கொடுக்கிறேனே, ஊழியம் செய்கிறேனே, ஆனால் என்னுடைய இந்த சில பலவீனங்களை என்னால் இன்னும் மேற்கொள்ள முடியலையே, அப்ப எங்கே தவறு இருக்கிறது? அதை குறித்து தான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். மீண்டும் ஒரு விசை, யாருடைய கரங்களிலெல்லாம் வேதம் இருக்கிறதோ அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து வாசிங்க பார்க்கலாம். கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிருபம் 5வது அதிகாரம் 22வது வசனம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
ஒன்றுமில்லை.
கவனிங்க, ஆவியின் கனி என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, கனிகள் அல்ல. சரியா? நம்ம பேச்சு வழக்கில் தான் கனிகள்னு சொல்லி பழகிட்டோம். அதை ஆவியின் கனி ஒன்று தான், ஆவியின் கனி ஒன்று தான், அதில் இருக்கிற சுவைகள் தான் 9. சரியா? வரங்கள் 9 இருக்கிறது. சரியா? கிஃப்ட்ஸ் 9 இருக்கிறது. ஆவியின் வரங்கள் என்று பன்மையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கனியை பொறுத்த மட்டும் the fruit of the Holy Spirit அப்படிதான் இருக்கு. ஃப்ரூட் ஆஃப் the spirit அப்படிதான் இருக்கு. ஃப்ரூட்ஸ் கிடையாது. சரியா? கனிகள் அல்ல, என்னதான் அது? கனி. சரி, இப்ப இந்த ஆவியின் கனியை நமக்குள்ள இருந்து எப்படி வெளியே கொண்டு வருவது, அதை குறித்து தான் நாம தியானிக்க போகிறோம். நல்லா கவனிங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கனி ஒன்று தான், அதுல சுவைகள் தான் எத்தனை இருக்கு? 9 சுவைகள். சரியா? சில கனிகள்ல நீங்க பாத்தீங்கன்னா 2-3 சுவைகள் இருக்கும் இல்லையா? நெல்லிக்காய் இருக்கு இல்லையா? நெல்லிக்காய் கடிச்சிங்கன்னா பல்ல கடிச்ச உடனே என்ன சுவை இருக்கும்? புளிப்பு இருக்கா? புளிக்கும். அதை நீங்க வாயில போட்டு மென்னு சக்கை ஆக்குற போது லேசா என்ன பண்ணும்னா துவர்க்கும். லேசா என்ன பண்ணும்? துவர்க்கும். அதை விழுங்கின பிறகு நாக்குல என்ன சுவை இருக்கும்? இனிக்கும். அப்ப நெல்லிக்காயில எத்தனை சுவைகள் இருக்கு? 3 சுவைகள் இருக்கு இல்ல? 3 சுவைகள் இருக்கு. வாழைப்பழத்தை நீங்க உரிச்சு சாப்பிடும் போது லேசா ஆரம்பத்தில் அதுல இருக்கிற மேல அந்த சின்ன சின்ன இதழ் போல இருக்கும் இல்லையா, அந்த தொலி ஒட்டி இருக்கும். அது என்ன சுவை இருக்கும் தெரியுமா? துவர்க்கும். அது என்ன செய்யும்? துவர்க்கும். அதற்கு பிறகு நீங்க பழத்தை கடிச்சு சாப்பிடும்போது அதுல என்ன சுவை இருக்கிறது? இனிப்பு. அப்ப வாழைப்பழத்துல எத்தனை சுவை இருக்கு? 2 சுவைகள் இருக்கு இல்லையா? இதை போலதான் ஒவ்வொரு, இப்ப நீங்க பாகற்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, பாகற்காய் காயா இருக்கும்போது என்ன பண்ணும்?
கசக்கும். அதே நேரம் கொஞ்சம் பழுத்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அதை என்ன பண்ணும்? கொஞ்சம் இனிக்கவும் செய்யும் இல்லையா? அந்த கசப்போட என்னவும் இருக்கும், கொஞ்சம் இனிக்கவும் செய்யும். அப்ப அதுல எத்தனை சுவைகள் இருக்கு? 2 சுவைகள். இதை போல ஆவியின் கனி ஒண்ணுதான், ஆவியின் கனி ஒண்ணுதான். அந்த கனியில இருக்கிற ஃபிளேவர்ஸ், சுவைகள் தான் 9. சரி, இப்ப இந்த ஆவியின் கனியை நமக்குள்ள இருந்து எப்படி வெளியே கொண்டு வருவது? நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. இதற்கு ஆவியானவர் ரொம்ப நல்ல வார்த்தையை, அந்த கனி என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இந்த 9 குணாதிசயங்கள் இருக்கு இல்லையா, 9 சுவைகள் இருக்குல்ல, அதை குறிப்பிடுவதற்கு வேற ஏதாவது வார்த்தையை சொல்லாம அவர் ரொம்ப அந்த கனி என்கிற வார்த்தையை, ஆங்கிலத்தில் ஃப்ரூட் என்கிற வார்த்தையை அவர் ரொம்ப தெளிவாக பயன்படுத்தி இருக்கிறார். ஏன்னா ஒரு கனி, ஒரு மரத்துல இருந்து ஒரு கனி வரணும்னு வச்சுக்கிறீங்களேன், எப்படி வரும்? முதலாவது அந்த கனியினுடைய விதை என்ன செய்யப்பட வேண்டும்? பூமியில என்ன செய்யப்படணும்? விதைக்கப்படணும். பூமியில என்ன செய்யப்படணும்? விதைக்கப்படணும். பிறகு நீர் பாய்ச்சப்படணும். பிறகு கீழே வேர் விட ஆரம்பிக்கும். வேர் விடுகிற அதே நேரத்தில் மேலே அடிமரமும் வளர ஆரம்பிக்கும். பிறகு கிளைகள் உருவாகிறது. பிறகு இலைகள் உருவாகிறது. பிறகு அது இலைகள் நிறைந்த பிறகு அதில் பூ பூக்க ஆரம்பிக்கிறது. பிறகுதான் அது காயாகி கனியாகிறது. அப்ப கனி